சுகப்பிரசவமாக குழந்தை பிறக்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க இன்னைக்கு கன்சியூமா இருக்க அதிக பேர் வந்து பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகுறதுல அதிக பேருக்கு தான் ஆகுது ஆனா நான் சொல்ற இந்த செய்முறையை டெலிவரி டைம் அப்ப நீங்க பயன்படுத்தினா மட்டுமே போதும் உங்களுக்கு நார்மலா டெலிவரி ஆகும் சுகப்பிரசவமா குழந்தை பிறக்கும் செய்முறையை சொல்ற கரெக்டாக கவனிங்க சோம்பு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கங்க ஆறு லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க அந்த லிட்டர் தண்ணி எம்எல் ஆகணும் அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டி ஆற வச்சு வெது வெதுன்னு டெலிவரி ஆக அதாவது வயிறு வலி வர நேரத்துல காலையில நைட்டு ரெண்டு வேலை இல்ல காலையில மதியம் ரெண்டு வேலை தொடர்ந்து நூறு நூறு எம்எல் குடிங்க அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி முட்டை ஒரு முட்டை எடுத்துக்கங்க அந்த முட்டையை நீங்க ஆம்லேட் போடும்போது ஆமனுக்கு என்ன ஒரு ஸ்பூன் போட்டு ஆம்லேட் போடுங்க காலையில் ஒரு முட்டை மதியம் ஒரு முட்டை ரெண்டு வேலை சாப்பிடுங்க உங்களுக்கு அன்னைக்கு நைட்டே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரி ஆயிடும்